கடந்த 100 வருஷமா கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் இருக்குது. ஒரு காலத்திலையும் சுயமாக ஒரு சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ ஜெயிக்க முடியாது. காரணம் என்று சொன்னால் அவர்கள் ஒரு 100 வருஷம் சிந்தனையிலும் செயலையும் பின்தங்கி இருக்கிறாங்க. அவர்களால் சமூகத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள இயலாது. அப்படி என்று சொன்னால் இந்த கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழகத்திலே நடந்திருக்கக்கூடிய சாதிய போராட்டங்களுக்கெல்லாம் அவர்கள் விடை சொல்லியிருப்பார்கள். 1957 கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றாகத்தான் இருந்தது. தியாகி இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்பட்டார். கம்யூனிஸ்டுகள் எடுத்த நிலை என்ன? 1968ஆம் ஆண்டு கீழத்தஞ்சை என்ற நாகப்பட்டினத்தில் கீழவெண்மணியில் 43 பேர் தேவேந்திர சமுதாயத்தினுடைய தாய்மார்களும் குழந்தைகளும் முதியோர்களையும் ஒரே குடிசையில வச்சு அரைப்படி நெல் உயர்வு கேட்டதற்காக அவர்களை அப்படியே ஒரே குடிசையில வைத்து தீட்டு கொடுத்தார்கள். இன்று வரையிலும் அவர்கள் தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்த மறுக்கிறார்கள் இந்த கம்யூனிஸ்ட் துரோகிகள். 68 இப்பொழுது இருப்பதை காட்டிலும் இந்த கம்யூனிஸ்டுகள் வலுவோடு இருந்தார்கள். நீ விவசாயத்துடைய தொழிலாளிக்காக போராட்டம் நடத்தக்கூடியவன். இந்தியாவுடைய எந்த பகுதியிலே கீழ வெண்மணி நடந்த இந்த 43 பேர் படுகொலை கண்டித்து என்ன போராட்டத்தை நீங்கள் நடத்தினீர்கள்? நாங்கள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மனிதாமற்ற முறையில் நடத்தப்படுகிறார் என்பதற்காக 2 ஆண்டு காலம் போராட்டம் நடத்தினோம். அவர்கள் வெறும் ஜாதிக்காக அல்ல, அவர்கள் தொழிலாளர்கள் என்பதற்காக நடத்தினோம். எவ்வளவோ இழப்புகளை சந்தித்தோம். எங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வந்தது. ஆனால் நீங்கள் இந்தியா முழுவதும் அப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி வைத்திருந்தீர்கள். நீங்கள் என்ன போராட்டம் நடத்தினீர்கள்?